தமிழ் மூலம் ஆங்கிலம், English through Tamil by S N H Manian.
Episode ஒன்பது, பெயர்ச்சொற்கள் அறிவோம், அபவுட் நவுன்ஸ். இந்த நேரத்துல கொஞ்சம் இலக்கணத்தை லேசா தொட்டு பார்த்துட்டு மேல போறது நல்லதுன்னு நினைக்கிறேன். இலக்கணம்னு சொன்னதும் பயப்படாதீங்க. இலக்கண பாடம் எதுவும் நான் எடுக்க போறதில்ல, கவலைப்படாதீங்க. இங்க நான் இலக்கணத்தை தொட்டுட்டு போகணும்னு சொன்னது வார்த்தைகளை வகைப்படுத்தி ஒவ்வொரு வகைக்கும் இலக்கணம் கொடுத்திருக்கிற பெயர்கள்ல சிலது தெரிஞ்சுக்கிறத சொன்னேன். நாம ஏற்கனவே சப்ஜெக்ட், வேர்ப், அட்ஜெக்டிவ்ஸ்னு மூணு பெயர்களை தெரிஞ்சுக்கிட்டோம். அதோட இன்னும் சில பெயர்களை தெரிஞ்சுப்போம். அதுவும் தேவைப்படுற இடங்கள்ல தேவைப்படுற பெயர்களை மட்டும்.
சென்ற பாடப்பகுதிகள்ல வாக்கியத்துல நாம பேச எடுத்துக்கிட்ட பொருளா, வாக்கியத்தோட தலைப்பு பொருளா, சப்ஜெக்டா I, we, you, they, he, she, this, that என்பதாக நாம சில வார்த்தைகளை எடுத்துக்கிட்டோம். இந்த வார்த்தைகளை தமிழ்ல பிரதி பெயர் சொல்லுன்னு, ஆங்கிலத்தில் புரோனவுன்னு சொல்றது வழக்கம். அதாவது பெயர் சொல்லுக்கு அல்லது நவுனுக்கு பதிலாக வந்து சொல்ல வந்த செய்தியின் தொடக்கத்தில் குறிப்பிட்ட பெயர்ச்சொல்லை குறிக்கின்ற சொல். ஒரு நபரை, ஒரு இடத்தை அல்லது ஒரு பொருளை குறிக்கும் சொல்லே பெயர்ச்சொல். ஒரு நபருக்கோ இடத்துக்கோ அல்லது பொருளுக்கோ பெயராக வருவதால் அதை பெயர்ச்சொல்லுன்னு சொல்றோம். இங்கிலீஷ்ல நவுனுன்னு சொல்றாங்க. நவுன் என்றால் நேமிங் வேர்டுன்னு அர்த்தம்.
இந்த பெயர்ச்சொற்கள்ல வெவ்வேறு வகைகள் இருக்கு. அதையும் பின்னால பார்க்க போறோம். கணேசன், முருகன், சிவா, சுபா, ஹரி, அனிதா, நந்தினி, ஹரிணி, மான், சிங்கம், கப்பல், மரம், மனிதன், ரயில், கார், சென்னை, மும்பை, கல்லூரி, கடற்கரை, காற்று, மழை, ஆறு, குளம், தண்ணீர் இப்படி பல சொற்களை பார்க்கிறோம். இது எல்லாமே ஏதோ ஒரு பொருளை, ஆளை அல்லது இடத்தை குறிக்கின்றன. இவையெல்லாம் பெயர்ச்சொற்கள். வேகமாவும் எளிமையாகவும் செய்திகளை பரிமாறிக்க பிரதி பெயர்ச்சொற்கள் உருவானது. பேசுபவர் தன்னை குறிப்பிட நான் என்ற வார்த்தையும், எதிரில் இருப்பவரை குறிப்பிட நீ என்ற வார்த்தையும், மூன்றாம் மனிதரை குறிப்பிட அவன் அல்லது அவள் என்பது போன்ற பிரதிநிதிச் சொற்கள் அல்லது பிரதி பெயர்ச்சொற்கள் உருவானது. இத ஆங்கிலத்துல புரோனவுன்ஸ்னு சொல்றோம்.
ப்ரோ என்றால் ஒன்றுக்கு ஆதரவாகன்னு அர்த்தம். இந்த சொற்கள் நவுனுக்கு ஆதரவாக, அதற்கு பதிலாக வர்றதுனால இவற்றை ப்ரோனவுன்ஸ்னு சொல்றோம். ஓகே, இப்ப நவுன்னா என்ன, ப்ரோனவுன்னா என்னன்னு புரிஞ்சிடுச்சு. இப்ப நாம சொல்லற அல்லது கேக்குற, எழுதுற அல்லது படிக்கிற செய்திகள்ல வர சப்ஜெக்ட் நவுனாக இருந்தாலும் ப்ரோனவுனாக இருந்தாலும் நாம ஏற்கனவே கத்துக்கிட்ட வாக்கிய அமைப்பு முறை அப்படியே தான் இருக்கும். அது எந்த விதத்திலையும் மாறாது.
ப்ரொனவுன்ஸ்ல சிங்குலர் மற்றும் ப்ளூரல்கள் எல்லாத்தையும் பயன்படுத்தி வாக்கியங்கள் உருவாக்கி பார்த்துட்டோம். ப்ரொனவுன்ஸ வச்சுதானே எல்லா காலங்கள்லயும் வாக்கியங்கள் அமைப்பது எப்படின்னு கத்துக்கிட்டோம். நவுன்ல சிங்குலர் ப்ளூரல்களை தெரிஞ்சுக்கிட்டா நம்ம வேலை கிட்டத்தட்ட ஓவர். இங்க அதைத்தான் பார்க்க போறோம். நவுன்ஸ்ல சில வகைகள் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அது என்னன்னு இப்ப பாப்போம். இந்த பெயர்ச்சொற்கள் பொது பெயர்ச்சொற்கள், காமன் நவுன்ஸ். குறிப்பிட்டதை அல்லது தனிப்பட்டதை குறிக்கும் முறையான பெயர்ச்சொற்கள், ப்ராப்பர் நவுன்ஸ். உணரக்கூடிய ஆனால் காண இயலாதவைக்கான பெயர்ச்சொற்கள், ஆப்ஸ்ட்ராக்ட் நவுன்ஸ் என்பதாக மூணு வகையா இருக்கு.
உதாரணத்துக்கு பாய் பையன், கேர்ள் பெண், கிங் மன்னர் அரசர். இதுல முதல் வார்த்தையான பாய் எந்த பையனை வேண்டுமானாலும் குறிக்கும். யாரையும் குறிப்பா சொல்றதில்ல. பொதுப்படையான சொல். அதனால இது பொது பெயர் சொல், காமன் நவுன். கேர்ள் என்ற சொல்லும் இதே போலவே எந்த பெண்ணை வேண்டுமானாலும் குறிக்கும். எனவே அதுவும் பொது பெயர் சொல்தான். கிங் என்ற சொல்லும் எந்த மன்னரை வேண்டுமானாலும் குறிக்கலாம். அதுவும் பொது பெயர் சொல்தான்.
இதுவே ராமன் அல்லது சீதா என்று இருந்தால் அந்த பெயர் கொண்ட பையனை அல்லது பெண்ணைத்தான் அந்தச் சொற்கள் குறிக்கும். குறிப்பிட்ட அல்லது தனிப்பட்ட ஒரு பையனுக்கு அல்லது பெண்ணுக்கு முறையான பெயராவதால் அவற்றை முறையான பெயர்ச் சொற்கள்னு சொல்றோம். அதேபோல கிங் அசோகா என்றால் அது மன்னர் அசோகரைத்தான் குறிக்கும். எனவே அது ப்ராப்பர் நவுன். அதேபோல் பீச் என்பதும் ஒரு இடத்தை குறிக்கின்ற காமன் நவுன். இது எந்த கடற்கரையை வேண்டுமானாலும் குறிக்கலாம். ஆனால் மெரினா பீச், சந்தோம் பீச்னு, கோவளம் பீச்னு சொன்னா அந்தந்த குறிப்பிட்ட கடற்கரையைத்தான் அவை குறிக்கும். அதனால அவை ப்ராப்பர் நவுன்ஸ்.
காதல், கனிவு, துக்கம், காற்று, மகிழ்ச்சி, வீரம் இப்படி நம்மால உள்ளாத்தால் மட்டுமே உணரக்கூடிய, ஆனா ஒரு உருவமற்ற, தொட்டு பார்க்க முடியாத விஷயங்களை குறிக்கின்ற இந்த சொற்களை அருவ பெயர்ச்சொல், அப்ஸ்ட்ராக்ட் நவுன்ஸ்னு சொல்றோம். பெயர் சொற்களோட வகைகளை இப்ப நாம புரிஞ்சுக்கிட்டோம். இதுல ப்ராப்பர் நவுன்ஸ்க்கும் அப்ஸ்ட்ராக்ட் நவுன்ஸ்க்கும் ப்ளூரல் பன்மைச்சொல் வேர்ட் கிடையாது, இருக்க முடியாது.
ப்ராப்பர் நவுன்லயாவது ஒரே வகுப்புல, பள்ளியில, ஆபீஸ்ல ஒரே பேர் கொண்டவங்க ரெண்டு மூணு பேர் இருந்தா இந்த பிரச்சனை வரலாம். அப்பவும் ஒரே நேரத்துல அவங்கள ஒட்டுமொத்தமா குறிப்பிட வேண்டிய சூழ்நிலை அடிக்கடி ஏற்படாது. அதனால அத பத்தி பெருசா கவலைப்பட வேண்டாம்.
சில சமயம் ஒரு குடும்பமே ஒரு காரியத்தை செய்யும்போது அந்த குடும்பத் தலைவரின் பெயரை பன்மையாக பயன்படுத்துவதும் உண்டு. உதாரணத்திற்கு, ராமன் என்பவரின் குடும்பம் விருந்துக்கு வருகின்றது என்றால் Ramans are coming to dinner என்று சொல்வதுண்டு. அது முறையான பயன்பாடுதான். என்றாலும் மிக அரிதான சமயங்களில் பயன்படுத்தப்படுகின்றது. இடத்தோட பெயர்கள்ல இந்த குழப்பம் கூட இல்ல. மரீனா பீச்னா ஒண்ணுதான், ஐஃபில் டவர்னா அது ஒண்ணுதான், தாஜ்மஹால்னா அது ஒண்ணுதான். அதுபோல காதல், வீரம், காற்று போன்ற உருவமற்ற அருவ உணர்வுகளுக்கும் பொருட்களுக்கும் பன்மை கிடையாதுன்னு புரிஞ்சுதுச்சு.
அப்ப காமன் நவுன்ஸுக்கு மட்டுமே பன்மை வடிவம் ப்ளூரல் ஃபார்ம் உண்டு. நாம அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். Singular, plural. Boy, boys. Girl, girls. Table, tables. Chair, chairs. House, houses. Room, rooms. Rose, roses. இதுல பாத்தீங்கன்னா சிங்குலர் வார்த்தைய ப்ளூரல் வார்த்தையா மாத்துறதுக்கு சிங்குலர் வார்த்தையோட ஒரு எஸ் சேர்த்தா போதும்னு தெரியுது. பொதுவா அப்படிதான். ஆனா சில வார்த்தைகளோட முடிவுல இஎஸ் சேர்க்கணும். பொதுவா C H, S H, S S, O, X என்ற எழுத்துக்கள்ல முடியிற ஒருமை பெயர் சொற்கள் இறுதியில இஎஸ் சேர்ந்து பன்மையாகும்.
மேங்கோ மாம்பழம், மேங்கோஸ் மாம்பழங்கள், வாட்ச் கடிகாரம், வாட்சஸ் கடிகாரங்கள், பிரஷ் பிரஷ், பிரஷஸ் பிரஷ்கள், பிரின்சஸ் இளவரசி, பிரின்சஸஸ் இளவரசிகள், பாக்ஸ் பெட்டி, பாக்ஸஸ் பெட்டிகள்
என்று இப்படி மாறும். அடுத்து கண்ட்ரி, செஞ்சுரி என்பது போல வைல முடியும் வார்த்தைகள்ல வைக்கு முன்னால் இவற்றில் உள்ளது போல கான்சனன்ட் எனப்படும் மெய்யெழுத்து வந்தால் வையை நீக்கி ஐஇஎஸ் சேர்க்க வேண்டும். அவை கண்ட்ரீஸ், செஞ்சுரிஸ் என்று மாறும். பாய் என்பதில் உள்ளது போல வவ்வல் எனப்படும் உயிரெழுத்து வந்தால் வெறும் எஸ் மட்டும் சேர்த்தால் போதும். அது பாய்ஸ் என்ற பன்மைச் சொல்லாகிவிடும். இதைத் தவிர பன்மை வடிவத்துக்கு வேற விதத்துல மாறக்கூடிய சொற்களும் உண்டு. அதையெல்லாம் தனியா பார்க்கலாம்.
இப்ப இங்க தந்திருக்கிற ஒருமை பெயர் சொற்களுக்கு பன்மைச் சொற்களை எழுதியும் பேசியும் பழகுங்க. அதோட அந்த வார்த்தைகளை பயன்படுத்தி ஏற்கனவே கத்துக்கிட்ட வினைச் சொற்களோட இணைச்சு சாதாரண நிகழ்கால வாக்கியங்களை அமைக்க பழகிக்குங்க. நவுன்ஸ், அதாவது பெயர் சொற்கள் மற்றும் அதுக்கு பொருத்தமான ப்ரோனவுன்ஸ், அதாவது பிரதி பெயர் சொற்கள், இவற்றை பயன்படுத்தி சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ்ல சென்டென்சஸ் அமைக்க பழகிக்குங்க. பயிற்சியில இது ரொம்ப முக்கியமான கட்டம். தயவு செஞ்சு அலட்சியமா இருந்துடாதீங்க.
பயிற்சிக்காக ஒருமை பெயர்ச் சொற்கள்: Angel, pen, queen, bird, rat, ship, cat, tiger, umbrella, dog, vehicle, wave, elephant, xerox, ear, fan, zebra, mouse, gun, toy, cup, hat, house, car, kite, train, subject, lion, verb, pronoun, mountain, river, lake, nurse, doctor, hospital, orange, apple, grape, city, poultry, ray.
இது எல்லாமே முடிவில் எஸ் அல்லது இஎஸ் சேர்த்துக்கொண்டு ப்ளூரல் ஆகும் சிங்குலர் நவுன்ஸ். இதெல்லாம் நாம பேச எடுத்துக்கொள்ளும் தலைப்பு பொருளா சப்ஜெக்டா வரப்போ அதுக்கு பொருத்தமான நமக்கு தெரிஞ்ச வேர்ப்களை பயன்படுத்தி சாதாரண நிகழ்கால வாக்கியங்களை அமைச்சு பழகுங்க. அதே போல அவற்றின் ப்ளூரல் ஃபார்மையும் சப்ஜெக்டா வச்சு சென்டென்சஸ் எழுதி பழகுங்க. இதுல ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? வேர்போட மூல வடிவமான பன்மை வடிவத்தை ஒருமை வடிவத்துக்கு மாத்துறதுக்கு எஸ் அல்லது இஎஸ் சேர்த்தோம். நவுனோட ஒருமை வடிவத்தை பன்மை வடிவமா மாத்துறதுக்கு எஸ் அல்லது இஎஸ் சேர்க்கிறோம். அப்ப வேர்ப்னா பன்மை சப்ஜெக்டுகளுக்கான ஸ்டெம் என்று சொல்லப்படுகிற மூல வடிவத்தை ஒருமை சப்ஜெக்ட்களுக்கு சிங்குலருக்கு மாத்த எஸ் அல்லது இஎஸ் சேர்க்கணும். நவுன்னா சிங்குலர் வடிவத்தை ப்ளூரல் வடிவமா மாத்த எஸ் அல்லது இஎஸ் சேர்க்கணும். இத நல்லா நினைவுல வச்சுக்கணும்.
இப்ப சொல்லின் முடிவில் சில மாற்றங்களுக்கு பிறகு எஸ் அல்லது இஎஸ் சேர்ந்து பன்மை வடிவம் பெறுகின்ற சிங்குலர் நவுன்ஸ பார்க்கலாம். K N I F E knife, கத்தி. இந்த ஒருமை பெயர்ச்சொல் நேரடியாக எஸ் சேர்ந்து பன்மையாகிறதில்லை. முதலில் அந்த சொல்லில் உள்ள எஃப் வி ஆக மாறுகிறது. அதன் பிறகு முடிவில் எஸ் சேர்ந்து நைஃப்ஸ் என்று பன்மைச் சொல்லாக மாறுது. நைஃப் கத்தி, நைவ்ஸ் கத்திகள் என்றாகிறது. அதுபோலவே வைஃப் மனைவி என்பது வைவ்ஸ் மனைவிகள் என்று மாறுது.
எனவே எஃப்இ இறுதி எழுத்துக்களாக வரும் சிங்குலர் நவுன்ஸ், அதாவது ஒருமை பெயர்ச் சொற்களில் எஃப் விலகி வி வந்த பின் இறுதியில் எஸ் சேர்ந்து பன்மைச் சொல்லாகுதுன்னு புரிஞ்சுக்கிட்டோம். ஓகே, இது போலத்தான் எஃப்ல முடியிற சொற்களும் எஃப்இ இல்லாம வெறும் எஃப்ல மட்டும் முடியறதா இருந்தா எஃப் விலகி வி வந்த பிறகு இஎஸ் சேர்ந்து பன்மையா மாறும். உதாரணத்துக்கு காஃப் கன்று, உல்ஃப் ஓநாய் என்பவை கால்வ்ஸ் கன்றுகள், உல்ஃப்ஸ் ஓநாய்கள் என்று மாறும். லைஃப் வாழ்க்கை, லோஃப் துண்டு, தீஃப் திருடன் இதெல்லாமும் அதே மாதிரி தான்.
இதுக்கு சில விலக்குகளும் உண்டு. அது போக போக புரியும். அதுக்கு விதின்னு எதுவும் இல்ல. பழக்கத்துல பயன்படுத்தி ஒத்துக்கொள்ளப்பட்டதுதான். பெரும்பாலான விதிவிலக்குகள் அப்படி ஏற்பட்டதுதான். உதாரணத்துக்கு ஸ்டாஃப் என்ற சொல்லே சிங்குலராவும் ப்ளூரலாவும் கருதப்பட்டு பயன்படுத்தப்படுவதும் உண்டு. பலதரப்பட்ட பணியாளர்களை குறிக்கும் போது ஸ்டாஃப்ஸ் என்று பயன்படுத்தப்படுவதும் உண்டு. அதேபோல ஸ்கார்ஃப் பனிக்கு காதோடு போர்த்தும் துண்டு, டுவார்ஃப் சித்திரக்குள்ளன், ஹூஃப் குளம்பு இவைகள் நேரடியாக எஸ் சேர்க்கப்பட்டும் எஃப் நீக்கப்பட்டு வி வந்து பின்னர் இஎஸ் சேர்ந்து மாறுவதும் பழக்கத்துல இருக்கு.
இதெல்லாம் பின்னால ஆங்கில கதைகள், கட்டுரைகள், செய்திகள் படிக்க படிக்க நமக்கு புரிய தொடங்கிடும். இத பத்தி பெருசா கவலைப்பட்டு கலங்க தேவையில்ல. இப்படி சிக்கலோட மாறக்கூடிய பொதுவாக பழக்கத்தில் உள்ள வார்த்தைகள் கொஞ்சம்தான். அப்படியே உங்களுக்கு சந்தேகம் வர்றப்போ வெறும் எஸ் சேர்த்து பேசினாரே உச்சரிப்பை பொறுத்தவரை அது சரியா தான் இருக்கும். எழுதுறப்போ தான் அது எழுத்துப்பிழையோட இருக்கும். இருந்தாலும் சேர்த்து வாசிக்கும்போது நீங்க எதை பத்தி சொல்லறீங்க, என்ன சொல்லறீங்கன்னு புரிஞ்சிடும். இதுல பயப்படுறதுக்கு எதுவுமே இல்ல. இது தலை போகிற விஷயம் இல்ல. இப்படி நான் சொல்றப்போ, ஆமாயா உங்களுக்கு எங்க தலை போகுது, நீங்க சொல்லி கொடுத்துடுவீங்க, அவங்க எழுதி கொடுத்துருவாங்க, வாசிக்கிற எங்கள்கிட்ட தானே தலை கழண்டு விழப்போகுதுன்னு சில மொழி வல்லுநர்கள் சொல்றது எனக்கு கேக்குது. அவங்க சொல்றத சொல்லட்டும். நீங்க ஏன் வழியில வாங்க, உங்க ஆங்கில அறிவு மேன்மை அடையிறது நிச்சயம்.
இப்பவே நீங்க அத கொஞ்சமாவது உணர்ந்திருப்பீங்க. கொஞ்சமாவது ஆங்கிலத்துல அறகுறையாவது பேச முயற்சி எடுத்திருப்பீங்க. நல்ல உச்சரிப்போட காதால கேட்ட வார்த்தைகளை ஒலிபிரித்தல் பயிற்சிக்கு பிறகு நீங்களே எழுதி பார்க்கவும், புத்தகத்திலோ நியூஸ் பேப்பர்கள்லயோ படிக்கிற வார்த்தைகளை அதே ஒலிபிரித்தல் முறையில எழுத்து கூட்டி படிக்க தொடங்கியிருப்பீங்க. எஸ்ஸா நோவா? எஸ்னா தொடர்ந்து அடுத்த நிலைக்கு வாங்க. நோனா எந்த பிரச்சனையும் இல்ல, கொஞ்சம் அவசரப்பட்டு ஓடி வந்துட்டீங்க, பரவாயில்ல, கொஞ்சம் பின்னால போய் முதல்ல இருந்து வாங்க. இந்த பாடத்துல தனியா பயிற்சின்னு எதுவும் கொடுக்கல. இப்ப கத்துக்கிட்டத ஏற்கனவே படிச்ச வார்த்தைகளை வச்சு நீங்களே தன்னம்பிக்கை வர்ற வரைக்கும் செஞ்சு பழகிக்குங்க.